ஓம் ஆசக்தியே போற்றி, ஓம் ஆமரிக்கே போற்றி, ஓம் மரமேரிக்கே போற்றி, ஓம் சிம்மரிக்கே போற்றி, ஓம் யோகைக்கே போற்றும், தாமரைக்கே போற்றும், சூரிய மண்டலம் போற்றும், சந்திர மண்டலம் போற்றும், அக்னி மண்டலம் போற்றும், பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். மாறின் மயக்க மஞ்ச புள்ளை வயடி தமுதே ஊன்று என்னுள் எழுபுறம் சோதி உள்ளவா காண வந்தருளாய் தரளிந்தளிவே சிவபெருமான திருப்பெருந்துறை சிவனே ஈரிலாவதங்கள் யாயங்களே என்னுடைய அன்பே இருந்தலை எழுந்தலை நேர்ந்தலை எழுதத்தலுக பக்தர்களை கட்டளை காத்தலுக திருசுற்று வளைத்தல்லுக சிவசக்தியிலே விரி கண்டலுக மச்ச குறி கண்டலுக மூவிலை சூழ பால்மடி குறி கண்டருள்காவோம் பாதம் ஏற்ற கபைசாட்சி குழந்தருள்காவோம் தம் பூவதும் மறந்தறியேன் தமிழோடு செய்வார் மறந்தறியேன் நாம் உண்ணாம் என்னால் மறந்தறியேனே. விலக விளக்கதில் கொடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது வல்லக விளக்கது மகரம் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பாலிக்கும் மாறு கண்டின்புற என்னம்பாலிக்குமோ இப்பிறவியே செந்தில்லை மண்ணிலுள் ஆடி போற்றி இந்தியனுக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. கொடியதன் உருவமை கொடனே கரியது வடிகொடு தனதடி வடிவலும் ஆக கரிகணபதி வர அருளினமே கொடை வடிவினர் பயிர் வடிவளம் உரையிறையே. திருவாக்கும் செய்கரம் கைகொடும் செஞ்சொல் உருவாக்கும் பெருக்கும் உருவாக்கும் ஆவ பெருக்கும் ஆவம் ஆனந்தனை காதலாக்கி சுவர் தந்தை.
ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி, ஓமன் ஒருவரும் ஒளிவாய் போற்றி, அகரமுதல ஆனாய் போற்றி, அகர உலக ஆதி போற்றி, மகரமாய் நின்ற வானவ போற்றி, பகரம் பரமனே போற்றி, மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர்த்தில் காற்றாய் நின்றாய் போற்றி, பார்வுயிராக கண்டாய் போற்றி, பகலவன் நிலவாய் பறந்தாய் போற்றி, நிகழ்வின் கனவாய் நிறத்தாய் போற்றி, மணிப்பொழி இமய வரிசையே போற்றி, எந்தோள் தலைவர் போற்றி, எங்கள் சடையோர் செல்வ போற்றி, எங்கள் கருளும் இறைவா போற்றி, ஆளுக செல்லுக்கு அண்ணா போற்றி, சிறுகண் களிற்று விரும்ப போற்றி, செம்பொன்மேனி செம்மாள் போற்றி, உம்பர் போற்றும் உணல் போற்றி, பண்ணியம் எதிரை பண்ணவ போற்றி, எண்ணிய எண்ணியம் இசைப்பாய் போற்றி, அப்பமும் அவளும் கப்புவாய் போற்றி, முப்புரி முன்மார்பு அப்பா போற்றி, எள்ளுருண்டை போற்றி, தெள்ளுருண்டை தேனே போற்றி, மூவர் மொழியிலும் முடிந்தாய் போற்றி, தேவர்க்கரிய தேவா போற்றி, மாலுக்கரிய மதகரி போற்றி, பாலன கடந்தி பதினாய் போற்றி, பாதம் எழுதிய மதுக்கிர போற்றி, மாதகம் அச்சொலி மதகரி போற்றி, மாங்கனி அன்பால் வாங்கினாய் போற்றி, தீங்கினி எம்பால் எழுந்தருள் போற்றி, கரும்பாயிரம் பொருள் கல்வா போற்றி, அரும்பொருளே எம் ஐயா போற்றி, திரைப்பால் கடந்த தேவே போற்றி, முனையாய் இடர்கடல் போக்குவாய் போற்றி, ஏழை வயிற்று பெருமான் போற்றி, ஏழைக்கிறங்கும் எம்மிறை போற்றி, அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி, அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி, திருநீர் போற்றி, இருவேற்றுடைய ஈசா போற்றி, உள்ள திருளை ஒழிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, நம்பியான் கருவத்தோடு நல்லாய் போற்றி, எம்பிரானாரை சென்றாய் போற்றி, உருவேருடைய தொழிலே போற்றி, பெருந்தொழில் சுரக்கும் பெருமாள் போற்றி, தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி, உங்கள் அரசே ஒருவர் போற்றி, பிள்ளையார் பெயர் கொண்டுள்ளாய் போற்றி, வள்ளலாய் நலங்கள் வழங்குவாய் போற்றி, மூவா முதல்வா முத்தா போற்றி, ஆவா எங்களுக்கு அருள்வாய் போற்றி, தமிழ் சுவை சார்ந்து செய்யாய் போற்றி, அமிர்தாயம் மகத்தானாய் போற்றி, மழவிளக்களிலே மணியே போற்றி, குழலியாய் சிவன்மணி குலவோய் போற்றி, பெருசாலி ஒரு பிரானே போற்றி, நரிசெயலார்பால் அண்ணாய் போற்றி, செந்தாமரைக்கால் தேவா போற்றி, நாதாமணியே நாயக போற்றி, இருசேர் இருவினை எரிப்பாய் போற்றி, கரிமுக செந்தாய் காப்பாய் போற்றி, ஆங்காரமுடை அறுப்பாய் போற்றி, பாங்கார் இன்ப பராபர போற்றி, கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி, மற்றவர் காணா மலையே போற்றி, சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி, கல்லும் கரைக்க வல்லோய் போற்றி, தொந்தி வைத்து தந்தி போற்றி, நுந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி, ஐம்பொழிலுடைய ஐயா போற்றி, ஐந்தொழில் ஆற்றும் அமர போற்றி, அருளாய் அருள்வாய் ஆண்டவர் போற்றி, தருவாய் தாராய் போற்றி. கயமுக அசுரனை காண்தாய் போற்றி. மயலும் இன்ப வாழ்வே போற்றி. ஆனையாய் புழுவாய் ஆனாய் போற்றி. பானை வயிற்று பரமே போற்றி. கடமொழி யானை கன்றே போற்றி. மடமொழி அறிவின் வளமே போற்றி. பாலோடு தேனும் பருந்தோய் போற்றி. மேலோடு கீழாய் மிளிர்வோய் போற்றி. எயிற்றில் வைப்பாய் இருந்தோய் போற்றி. மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி. நல்லார் கெட்டும் நாதா போற்றி. பொல்லாமணியே புராதனாய் போற்றி. அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி. குறிகுணம் கடந்த குன்றே போற்றி. எட்டு வான்குண தாய் போற்றி. கட்டது களிற்று முகத்தாய் போற்றி. மலரின் மணமாய் வளர்ந்தாய் போற்றி. அலகரி ஒளியின் அமர்வோய் போற்றி. ஓங்கார முகத்தொடுத்தல் போற்றி. தேங்கா உயிர்தருள் இயற்கை போற்றி. எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. பண்ணும் பயனுமாய் பறந்தாய் போற்றி. அருவே அருவே அருவுருவே போற்றி. பொருளே பொருளின் புணர்வே போற்றி. புகழ்முக களிற்று புண்ணிய போற்றி. அகலினம் நிறைய அமர்ந்தாய் போற்றி. செல்வம் அருள் தேவா போற்றி. நல்லன எமக்கருள் நாயக போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்கையும் கரையும் கழலினை போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்கையும் கழலினை போற்றி போற்றி.
எல்லாம் அல்ல கற்ப கணபதி மலர் திருவடிகள் போற்றி போற்றி. பேராயிரம் பழைய வான போற்றும் பெருமானி, பிரிவில்லாத அடியாளுக்கென்று மாறா செல்வம் அறிவிப்பானே, மந்திரமும் தந்திரம் மருந்துகளுமாகி தீராத நோயெல்லாம் தீர்த்தல வல்லானே, எல்லாம் அல்ல கற்பக கணபதியே, நாளும் கோலும் நன்னினை புரிந்திய இந்நாளில் இவ்வேளில் செங்கட சதுர்த்தி நன்னாளில் நாங்கள் தமிழ் கொண்ட அன்பின் பொருட்டும் பக்தியின் பொருட்டும் தொண்டின் பொருட்டும் தன பொருட்டும் எங்களது பூசணைகளை மேடையில் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் அடியார் மக்கள் வாழ்விலும் வர இயலாது இருந்த இடத்திலே இருந்து நான் நினைக்கும் அடியார் மக்கள் வாழுமுள்ள அத்தனை அல்லலும் குறைகளும் கஷ்டம் நீங்கப்பட்டு 16 செல்வம் பெற்று உலகாள் பெருவாழ்வார் தான் திருவள்கணியை புரிய வேண்டும் என்று உங்கள் பொன்னாதி வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் சுவாமி. எல்லாமல்ல கற்பக கணபதியே, இங்கு மட்டுமல்லாது தாங்கள் எங்கெல்லாம் எழுந்துள்ளீர்களோ அங்கேயும் தங்கள் இல்லங்களிலும் தங்களை வழிபட்டு நிற்கும் அடியார் மக்கள் வேண்டுதல் அனைத்தும் கைமேல் பிராணா உடனே கிடைக்க தாங்கள் பெருங்கணையை புரிய வேண்டும் என்று உங்கள் முன்னாது வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் சுவாமி. தாங்கள் ஏற்றல்வைகளாக, தாங்கள் ஏற்றல்வைகளாக, தாங்கள் ஏற்றல்வைகளாக போற்றிவோம் நமச்சிவாய. அதுவும் பாட்டு.
கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொருள் திரள் புய மதையானே மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே.
முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு பொடி செய்த அரிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனே அக்கண மனமருள் பெருமாளே. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இமமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. உனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே அக்கண மணமருள் பெருமாளே.
அரகர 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 அரோகரா. திருவாக்கும் செய்வரும் கைக்கும் திருவாக்கும் இடமிருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆய்முகத்தனை ஆதால் கூப்புவர் தம் கை. கற்பக கணபதி மலர் திருவடிகள் போற்றி போற்றி.